வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Number 1 சீரியல் நடிகராக இருந்தவருக்கு இப்போது திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவர் யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வானத்தை போல சீரியலில் chinrasu கதாபாத்திரத்தில் ஆரம்பத்தில் நடித்தவர் தான் தமன் அவர்கள். இவருக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் பேஸே இருந்துச்சு. ஆனால் வானத்தை போல சீரியலிருந்து இவர் பாதியிலே விலகிட்டார். அதுக்கான காரணம் என்னன்னு நமக்கு தெரியல. தமன்குமார் அவர்கள் இருக்கும்போது வானத்தை போல சீரியல் தான் நம்பர் 1 டிஆர்பி சீரியலாக இருந்தது. தமன்குமார் அவர்களுக்கு தான் இப்போது பெற்றோர்களோட சம்மதத்தோட ரொம்பவும் கோலாகலமாக திருமணம் தன்னோட சொந்த ஊரில் நடந்து முடிஞ்சிருக்கு. தமன் அவர்களுக்கு இப்போது பலருமே தங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. தமிழ் நியூஸ் சார்பாக நாங்களும் தமன் அவர்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் நியூஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.